போன வாரம் வரைக்குமே சரியாகவே தூக்கமே இல்லை. காலையில் எழுந்திரிச்சிருவேன் சீக்கிரம். சரி இந்த வாரத்துலேருந்து எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு 2 நாள் தான் எழுந்தேன். எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண நினச்சது தான் அவன் தூக்கம் எங்கேருந்து தான் வரானே தெரியல. அப்படி ஒரு தூக்கம் அடித்து போட்ட மாதிரி காலையில் எழுந்திரிக்கவே முடியல. சரி வரல வரலன்னு கவலைப்பட்டிருந்தோம். இப்போ வந்துட்டுருக்கான், நம்ம எதுக்கு அலாரம் வச்சு அவனை ஸ்டாப் பண்ணணுன்ட்டு நானுமே தூங்கிடுறேன் நல்லா. இதுதான் வந்து நேற்று வந்து சாதம் வடித்த தண்ணி. இதில் வந்து நேற்று கட் பண்ண வெங்காயத்தோட ஸ்கின் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். நிறையா முட்டைத்தோல் இது எல்லாமே போட்டிருப்பேன். அதை காலையில் செடியில் ஊற்றுவேன். செடி எல்லாமே சூப்பராக இருக்குது. கேட்டிருந்தீங்க, அதனால தான் காமிக்கலான்ட்டு. அப்புறம் நேற்று வச்ச மீன் குழம்பு கூட கொஞ்சம் மீதம் இருந்தது, அதையுமே சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் போக போகிறோம். டிஃபன் டே இன்றைக்கும் சொல்லலாம். ஏன்னா நேற்று தான் மாவு அரைச்சிட்டு வந்திருந்தேன். மாவு புளிச்சு நல்லா இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேன். மசால் வடை செய்யலான்னு சொல்லிட்டு பருப்பு கூட ஊற வச்சுருந்தேன். அதுதான் கொஞ்சோண்டு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு அது கூட பருப்பை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நான் வந்து துவரம் பருப்பு, இது கடலப்பருப்பு ரெண்டுமே தான் சேர்த்து ஊற வைப்பேன். கொஞ்சம் அரையாத பருப்பும் எடுத்து வச்சுக்கிட்டா மொறு மொறுன்னு இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு போட்டு பிணைஞ்சு போட்டால் வடை ரெடி. துவரம் பருப்பு போடுறதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நம்ம ரேஷனில் துவரம் பருப்புலாம் வாங்குவோம்ல, அதெல்லாம் சும்மா தானே இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி போட்டால் சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதனால நான் இந்த மாதிரி வடையாக தட்டிப்பேன். அப்புறம் தவளடை இதெல்லாம் கூட அந்த பருப்பு ஊற வச்சு யூஸ் பண்ணிப்பேன். வடையாக தட்டி காலையிலே போட்டுட்டேன். இன்றைக்குமே மிக்சி சரி பண்ணலை. இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்து ஷிஃப்ட் பேசிஸில் எடுத்துகிட்டு போய் மாமியார் வீட்டில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். முதல்ல வடைக்கு ஒருத்தவங்க அரைச்சிட்டு வரணும், அப்புறம் சட்னிக்கு ஒருத்தவங்க அரைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வடைக்கு பெரியவங்க போனாங்க, சட்னிக்கு சின்னவங்க போனாங்க. தக்காளி சட்னி தான் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோட ஃபேவரட்டும். ஸோ அதே இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் தக்காளி சட்னி. தக்காளி கொஞ்சம் விலை குறைஞ்ச மாதிரி இருக்குது, பழுத்த தக்காளியாக நல்லா இருந்தது. தக்காளி சட்னிக்கு இது வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தக்காளி சட்னியும் இட்லியும் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பசங்களுக்கு வந்து 3 வேளையுமே இந்த தக்காளி சட்னி கொடுத்தா சாப்பிட்டுப்பாங்க. அதனால் இட்லிக்கு கொடுத்தா பெருசாக எதுவும் ஒரி பண்ண மாட்டாங்க. அதனால தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, மதியத்தில் இட்லி சாப்பிட்றீங்களே ஃபுல்ஃபில்லாக இருக்குமான்ட்டு. தெரியல, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இட்லினா ரொம்ப பிடிக்கும். நான் 3 டைமுமே இட்லி கொடுத்தா சாப்பிட்டுப்பேன். அது எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் என்ன ஆச்சுன்னா எங்கள் டீமில் இருக்கவங்களும் அப்படி தான், ஹெச்ஆர் சாரும் சரி அமர்நாத்தும் சரி இட்லினா சாப்பிட்டுப்பாங்க. சந்தோஷ் சாருக்கு மட்டும்தான் இட்லினா ஆகாது, அவர் சாதம் சாப்பிட்ற கேஸு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எடுத்துகிட்டு போகிற லஞ்சு யாருமே நாங்கள் ஒருத்தவங்க மட்டும் சாப்பிடவே மாட்டோம். அதை எடுத்துகிட்டு போகிறோன்னா, இப்போ இட்லி எடுத்துகிட்டு போகிறோன்னா ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் மீதி எல்லாருமே சாதத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் எடுத்துகிட்டு போகிறது மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்காது, ஃபுல்ஃபில்லாகவும் ஆகிடும். அதனால தான் நாங்கள் தைரியமாக டிஃபன் எடுத்துகிட்டு போகிறோம். எல்லாமே இட்லியுமே ஊற்றி வச்சுட்டேன். இந்த பக்கம் வேலையை பெருசாக இல்லாத மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. இன்றைக்கி காலையில் ரொம்ப டயர்டாகவும் இருந்தது. அதனால தான் இன்றைக்கி ரைஸ் எதுவும் வைக்காமல் இட்லி ஊற்றிட்டேன். அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம மாவு அரைச்ச நெக்ஸ்ட் டே இட்லி தான் வச்சுப்போம். அப்புறம் ரசம் இருந்தது, மீன் குழம்பு இருந்தது, அதனாலேயே இட்லியே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பசங்களையும் ஒரு பக்கம் கிளப்பி விட்டுட்டு பாத்திரம் ரொம்ப நிறையா இருந்தது, அதையுமே கழுவி வச்சிடலாம் அப்படின்னு. நேற்று நம்ம கிரேப்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நம்மளோட வளர்ச்சியை நம்மளை தவிர நம்ம குடும்பத்தை தவிர யாருன்னே தெரியாதவங்க கூட விரும்புகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாருக்குமே நம்ம டெஸ்பேச் பண்ணிடலாம். நம்மளோட லோகோ போட்ட ஸ்டிக்கரும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதோட தான் நம்ம ப்ராடக்ட் வரும். ஸோ பசங்களுக்கு பேக் பண்ணிட்டேன். வடை 2 வச்சுட்டு சின்னவருக்கு வந்து வடை வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சாம்பிளுக்காக வச்சுட்டு இன்றைக்கி வந்து கேக் தான் ஸ்நாக்ஸாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நான் வந்து இட்லி சட்னி அப்புறம் பொடியும் நல்லெண்ணையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா இதில் 4 டப்பா இருக்குது பார்த்துக்கோங்க. 3 டப்பாவில் தான் இட்லியும் சட்னியும் கரெக்டாக இருக்கும். ஒரு டப்பா ஃப்ரீ ஆகிடும்ல, அதனால் இதில் வடை வச்சாலும் 2 வடைக்கு மேலே வைக்க முடியாது, பத்தாது. அதனால் இதில் பொடியும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு வடை வந்து வேறு டப்பாவில் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் லஞ்ச் பேக் பண்ணுற வீடியோ ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து மதியத்துக்கு செந்திலுக்கு வடை, இட்லி, அப்புறம் மீன் குழம்பு, ரசம், இது எல்லாமே இருந்தது. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நானுமே ஆஃபீஸ். முடி எடுக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் காலையில் கிளம்புறப்போ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த ஹேர் ஸ்டைலும் எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படியே மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களோட சஜஷன் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.